Welcome to Oppilal School of Music and Fine Arts. Oppilal இசைப்பள்ளி உங்கள் அனைவரையும் வரவேற்கிறது. இன்று நாம் தேவாரத்தில் திருஞான சம்பந்த பெருமான் அருளிய இரண்டாம் திருமுறையிலிருந்து திருக்கச்சி ஏகம்ப திருப்பதிகத்தை கற்றுக்கொள்ள இருக்கிறோம். மறையானை மாசிலா என்று தொடங்கும் முதல் பாடலில் வேதங்களை அருளியவனும் குற்றமில்லாதவனும் சடைமுடியில் பிறையை அணிந்தவனும் மாதொரு பாகனாகவும் எப்பொருளில் உறைவானும் அழகிய கச்சி ஏகம்பப்பதியில் உறைபவனுமாகிய இறைவனைத் தவிர என் உள்ளம் பிறவற்றை நினைக்காது என்கிறார். அந்தன் பூங்கச்சி ஏகம்பனை அம்மானை என்று தொடங்கும் தனது திருக்கடை காப்பில் அழகும் குளிர்ச்சியும் பொலிவும் உடைய கச்சி ஏகம்பனை குறித்து சீகாழி பதியுள் தோன்றிய ஞானசம்பந்தன் பாடிய ஒலிமாலை எனப்படும் திருப்பதிகங்களால் இசைத்தமிழில் பாடல்களை பாடி ஆடி போற்ற பாவம் கெடும் என்று பதிகத்தை நிறைவு செய்கிறார். நாமும் ஞானசம்பந்த பெருமான் அருளிய இந்த பதிகத்தை நமது ஆசான் பன்னிசை பேரறிஞர் மயிலை திரு Sargurunathan Othuvar அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள்.
மறையானை மாசிலா புன்சடை மல்கு வெண் பிறையானை பெண்ணோடு ஆணாகிய பெம்மானை இறையானை ஏர்கொள் கச்சித்திரு ஏகம்பத்து உறைவானை அல்லது உள்காதனதுள்ளமே. ஏ அந்தண் பூங்கச்சி ஏகம்பனை அம்மானை கந்தன் பூங்காழியூரன் கலிக்கோவையால் சந்தமே பாடவல்ல தமிழ் ஞான சம்பந்தன் சொல் பாடியாட கெடும் பாவமே. ஏ.